ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்யணும்னு பார்ப்போமா? சூப்பராக ஒரு கேக் செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக செய்ய போகிறேன். ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன், ஒரு கப்பு சீனி, 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கிடுவோம். மிக்சி ஜாரில் நல்லா ஒரு சுற்று அரைச்சி எடுத்துக்கிடுவோம். 1/4 லிட்ரு பால் சேர்த்துக்கிடுவோம், காய்ச்சாத பால் தான். ஒரு பழம் வாங்கி வச்சுருக்கேன், செவ்வாழை பழம், அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிடுவோம். ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு வெண்ணிலா எசன்ஸு, பேக்கிங் சோடாப்பு கொஞ்சம், வீட்டில் உள்ள ஆப்ப சோடா ஒரு பிஞ்சு, மூணையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிடுவோம். நல்லா கலந்துட்டு ஒரு சம்படம் எடுத்து அதில் பட்டர் ஷீட்டு போட்டுக்கிடுவோம். இந்த கலந்து வச்ச மாவை சேர்த்துக்கிடுவோம். ஃபுல்லாக ரொம்ப நிறச்சி ஊற்றிடாதீங்க, அரை பாக்ஸ் ஊற்றுங்க, சரியாக வரும். மூடி போட்டு இட்லி கொப்பரையில் தண்ணி வச்சு தட்டு வச்சு அதுக்கு மேலே வச்சுருவோம். ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். சூப்பராக வெந்துட்டு எடுத்துருவோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், நம்ம அரை இது ஊற்றி வச்சோம், ஃபுல்லாக வந்துட்டு. இப்போ அந்த பட்டர் ஷீட்டை எடுத்துருவோம். நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது, இலவம் பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தா, தொட்டு பார்த்தா. இதே மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பிரியமாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்கோ அந்த ஷேப்பில் வெட்டிக்கிடுவோம். சூப்பராக இருக்கா? இதே மாதிரி செய்யுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.